It's about சினிமாவில் இந்த வீடியோவில் நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா வனிதா விசஸ் இளையராஜா. ஸோ இந்த ஒரு கேஸ் வந்து ரொம்ப பரபரப்பாக வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு கேஸில் அடுத்த ஒரு ட்விஸ்ட்டாக வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு தரப்புல இருந்தும், வனிதா சைடில் இருந்தும் அதே மாதிரி இளையராஜா சைடில் இருந்தும் கோர்ட்டில் ஆஜராகிருக்காங்க. ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா வாதம் வந்து நடந்திருக்கு. ஸோ வனிதா சைட்லேருந்து என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா வந்து நாங்கள் சோனிக்கிட்ட ப்ராப்பராக பெர்மிஷன் வாங்கி தான் நாங்கள் வந்து இந்த படத்தில் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் நாங்கள் வந்து அந்த படத்துலேருந்து ரிமூவ் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் வந்து இளையராஜாவை மீட் பண்ணி அவங்க பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கினதை வந்து படத்தை முன்னாடி போடும்போது வந்து thanks கார்டில் வந்து பார்த்திங்கன்னா இளையராஜா தே இளையராஜாக்கு thanks அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இளையராஜா சைட்லேருந்து காசு கேட்டதாகவும், ஸோ இப்போது அதுக்கு வந்து எங்களால் காசெல்லாம் தர முடியாது, நாங்கள் வந்து அதை வந்து ரிமூவ் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து ரிமூவ் பண்ணியிருக்கிறதா வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இளையராஜா சைட்லேருந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரிலாம் அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி சோனிக்கிட்ட வந்து பெர்மிஷன் வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் காப்பிரைட் லா என்ன சொல்லுது அப்படின்னா வந்து அந்த மாதிரி யாருமே விற்க முடியாது. சோனி இப்போ எப்படி விற்றாங்கன்னு தெரியல, அதனால் சோனி வந்து இப்போ உள்ளே கொண்டு வரோம் அப்படிங்கிற மாதிரி வந்து இப்போ அந்த ஒரு கேஸை வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட்டுக்கு பதினெட்டுக்கோ என்னமோ வந்து தள்ளி வச்சுருக்காங்க. ஸோ இப்போ வந்து சோனி உள்ளே வந்து அவங்க வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு இதுவே வந்து ஒரு படம் மாதிரி வந்து போய்கிட்டு இருக்கு, யார் பக்கம் சாதகமாக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இப்போது நேற்று வந்து நடந்திருக்கு. ஸோ அது நடந்து முடிஞ்ச உடனே வனிதா வந்து பேட்டி கொடுக்கும்போது வந்து அவங்க சொன்னாங்க, ஸோ என்னை கூப்பிட்டு அந்த ஒரு படம் ரிலீஸ் ஆன அப்புறம் இந்த மாதிரி நேம் ஏம்மா போட்ட, என்னை திட்டியிருக்கலாம் உரிமையாக, அந்தளவுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்குது, அவர் என்னை திட்டியிருந்தாலே வந்து நான் அதை வந்து எடுத்திருப்பேன், அதை விட்டுட்டு கோர்ட்டு கேஸுன்னு போனது வந்து ஏன்னே வந்து எனக்கு தெரியல. நான் இன்றைக்கி ஆட்டோவில் வரும்போது கூட அந்த டிரைவர் வந்து என்னை கேட்குறாரு, எதுக்கு அவர் தேவையில்லாமல் வந்து கேஸ் போட்டுட்ருக்காரு அப்படின்னு அப்படிங்கிற மாதிரி, எதுக்கு அது தேவையில்லாமல், பட் இது கோர்ட் வரையும் வந்தாச்சு, இங்கே என்ன நடக்குதோ அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்து கேட்குறாங்க, அந்த மாதிரி அந்த பாடலை வந்து ரிமூவ் பண்ண போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் நான் ரிமூவ் பண்ண போகிறதில்ல, ஏன்னா எனக்கே நிறைய பேர் வந்து ரிவ்யூ பண்ணாங்க. ரிவ்யூ பண்ணும்போது அவங்க சொன்ன விஷயம் என்னென்னா, அந்த ஆக்சுவலாக அந்த பாடலில் அந்த சுச்சுவேஷனோட இந்த படத்தில் அந்த ஒரு பாடலோட சுச்சுவேஷன் வந்து அவ்வளோ ஆப்டாக இருக்குது. நான் கிரணுக்கு காசு கொடுத்துருக்கேன், ஸோ எல்லாருக்குமே நான் அவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன், ஸோ அதை வந்து எடுக்க முடியாது, இது கோர்ட்டில் வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க கான்ஃபிடெண்ட்டாக வந்து சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ எங்கள் சைடு எந்த ஒரு தப்பும் இல்லை. ஸோ சோனி மியூசிக் உள்ளே வந்து இப்போது அது எங்கே போய் முடிய போகுது அப்படிங்கிறது வந்து தெரியல. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கேஸோட கரண்ட் ஸ்டேட்டஸு. ஸோ இது யார் பக்கம் முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான அப்டேட்.